ஷோடஸ ரூபம் எனப்படும் முருகனின் பதினாறு வடிவங்கள். அதில் முதல் வடிவம் பாலமுருகன், அதாவது குழந்தை முருகன் அப்படின்னு அர்த்தம். பாலமுருகன் என்பவர் இறைவனின் குழந்தை வடிவத்தை குறிக்கிறார். நமது புராணத்தின்படி பாலமுருகன் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் நல்ல சிறப்புகளை வழங்குகிறார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் ஞானத்துடனும் நல்லொழுக்கத்துடனும் வளர இவரை வேண்டிக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் சிறுவாபுரியில் உள்ள பாலமுருகன் கோயில் பக்தர்கள் தங்கள் குழந்தைகள் நல்வாழ்வுக்காக அவரது ஆசிகளை பெறும் ஒரு புகழ்பெற்ற புனித தலமாக விளங்குகிறது. வேலமுருகன் ரெண்டாவதாக வரக்கூடியது. வேலமுருகனின் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாவலராக அவர் அறியப்படுகிறார். பெரும்பாலும் அவரது தெய்வீக ஈட்டியான வேலுடன் சித்தரிக்கப்படுகிறார். பார்வதி தேவியால் பரிசளிக்கப்பட்ட இந்த ஆயுதம் தெய்வீக அறிவையும் அறியாமை மற்றும் எதிர்மறையை உடைக்கும் திறனையும் குறிக்கிறது. சூரபத்மனின் தோல்வியின் கதையில் தீய சக்திகளை அழிக்க முருகன் வெல்ல பயன்படுத்துவதாக காட்டுகிறது. இந்த வடிவத்தை தைரியம் மற்றும் நீதியின் அடையாளமாக நாம் கருதலாம். வாழ்வில் தடைகள் அல்லது ஆபத்துகளை எதிர்கொள்ளும் போது நாம் இந்த முருகனை வேண்டிக் கொண்டால் அந்த ஆபத்துகள்லாம் நம்மளை விட்டு நீங்கிவிடும். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு கோயில் திருச்செந்தூர் முருகன் கோவில். இந்த வெற்றிகரமான வடிவத்திற்கு ஒரு சிறந்த சான்றாக திகழ்கிறது. மூன்றாவதாக வரக்கூடியது சக்திவேல் முருகன். சக்திவேல் முருகன் தெய்வீக சக்தியை முருகனின் போர்வீரா இணைப்பதை க அளிக்கிறது. இந்த சூழலில் வேல் வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, இது பார்வதி தேவியின் வலிமையையும் ஆசீர்வாதத்தையும் குறிக்கிறது. குறிப்பிடத்தக்க சவால்கள் மற்றும் உள் பலவீனங்களை சமாளிக்க உதவுகிறது. முருகனின் இந்த வடிவம் பழனி முருகன் கோயிலில் உள்ளது. பழனி முருகன் கோயில் சக்திவேல் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சடங்குகளும் மிகவும் பிரபலமானது. இங்கே வரும் பக்தர்கள் பண்டிகையின் போது பக்தி மற்றும் தவத்தின் செயலாக வேல் காவடியை எடுத்து செல்கின்றனர். நான்காவது வரக்கூடியது சிங்காரவேலன். அழகான வேல் தாங்குபவர் என்று பொருள்படும் சிங்காரவேலன் முருகன் மிகவும் மயக்கும் மற்றும் அழகான வடிவத்தில் இருக்கிறார். சிங்காரவேலனின் வசீகரம் பக்தர்களிடையே அன்பு, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை தூண்டுகிறது. அன்பு, திருமண பேரின்பம் மற்றும் உறவுகளில் மகிழ்ச்சியை நாடுபவர்கள் இந்த வடிவத்தில் பெரும்பாலும் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிஜியில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலும் முருகனை இந்த வடிவத்தில் க வணங்குகிறது. இது உலகம் முழுவதிலும் வந்து பக்தர்கள் ஈர்க்கிறது. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, முருகா போற்றி, முருகனுக்கு அரோகரா.